ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல மக்கள் நல்வாழ்வுத்துறை அவங்க ரிலீஸ் பண்ண ஜாப் அப்டேட் பத்தி பார்க்க போறோம். ஓகேங்களா? இதுல என்ன ஹைலைட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதுக்கு வந்து எக்ஸாமே இல்லை, டைரக்டா போஸ்டிங் மட்டும்தான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோல நம்ம என்னென்ன ஜாப் போஸ்டிங்ஸ் இருக்கு, எப்படி அப்ளை பண்றது அப்படிங்கறது டீடைல்டா அபிஷியல் நோட்டிபிகேஷனை டிஸ்பிளே பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்க கண்டினியூ பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அது அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு என்னென்ன ஜாப் போஸ்டிங்ஸ் இருக்கு, எப்படி அப்ளை பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த அபிஷியல் நோட்டிபிகேஷனோட லிங்க் வேணும்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஜஸ்ட் லிங்க் மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. நாங்க உங்களுக்கு டைரக்டா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் லிங்கை சென்ட் பண்றோம். இதுதான் வந்து தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ரிலீஸ் பண்ண மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கான ஜாப் நோட்டிபிகேஷன். ஓகேங்களா? இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிறைய போஸ்டிங்ஸ் வந்து அவங்க வந்து ஜாப் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ வந்து இந்த ஃபில்டர் இருக்கும், start date, end date, publish டேட்னு. இதை யூஸ் பண்ணி நீங்க வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நான் ஸ்டார்ட் டேட்டை வந்து எண்ட் டேட் வந்து ஃபில்டர் பண்ணிருக்கேன். அதாவது இப்ப சீக்கிரமா எது எதெல்லாம் முடியுதோ அதெல்லாமே மேல உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இப்ப என்னென்ன போஸ்டிங் சீக்கிரமா முடிய போகுதுன்னா, AYUSH medical officer, AYUSH doctor, district program manager and data assistant, dispensers, multipurpose worker. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஸ்பெஷல் எஜுகேட்டர். ஒரு சில போஸ்டிங், அதாவது லேப் டெக்னீஷியன் கிரேட் 3, அந்த இது வரைக்கும் உங்களுக்கு வந்து 20th of March முடியுது. ஒரே ஒரு போஸ்டிங், அதாவது assistant cum account officer and lab assistant, இதுக்கு மட்டும் 28th of March வரைக்கும் அவங்க வந்து டைம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது ஸ்டார்ட் ஆகிறதே வந்து இன்னைக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து ஒரு புது ஜாப் அப்டேட். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இந்த இதுக்கு என்னென்ன வந்து எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா, ஒரு ஒரு போஸ்டிங்க்கும் இங்க வந்து ஃபைல் இருக்கும். இந்த ஃபைல்ல வந்து எல்லா டீடைல்ஸும் மென்ஷன் பண்ணிருப்பாங்க. இதை யூஸ் பண்ணி நீங்க எப்படி அப்ளை பண்றது அப்படிங்கறத டீடைல்டா பாத்துக்கலாம். ஓகேங்களா? சப்போஸ் இப்போ வந்து நான் district program manager data assistant இந்த ஜாப் போஸ்டிங் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, ஜஸ்ட் வந்து நீங்க இந்த வியூ பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிபிகேஷன் சைட் ஓப்பன் ஆயிரும். ஓகேங்களா? இப்போ வந்து கொடுத்துருப்பாங்க, அதாவது டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜர் இதுக்கு வந்து 30,000 சேலரி அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க.
நெக்ஸ்ட் வந்து டேட்டா அசிஸ்டன்ட், இதுக்கு வந்து 15,000 சேலரி அப்படிங்கிறது அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? 1 மந்த் போஸ்டிங் இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னா எங்க போஸ்டிங் போடுவாங்க, அதாவது மாவட்ட சித்த மருத்துவ அலுவலகம், இங்க வந்து போஸ்டிங் அப்படிங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இப்ப இதுக்கு அப்ளை பண்றது வந்து ரொம்ப சிம்பிள் தான். நீங்க போஸ்ட்ல வந்து இந்த டீடைல்ஸை சென்ட் பண்ணணும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கீழே இருக்கு, அதுல என்னென்ன டீடைல்ஸ் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்க செல்ஃப் அட்டாச் பண்ணி ஒரு சில டாக்குமெண்ட்ஸ்ல வந்து ஜெராக்ஸ் எடுத்து நீங்க அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணணும். அந்த டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உங்க 10th 12th mark sheet அது வந்து அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிபிகேட், இது வந்து உங்க educational proof. Evidence of date of birth வந்து birth certificate, SSLC mark sheet, higher secondary mark sheet வந்து நீங்க வந்து அட்டாச் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா முன் அனுபவ சான்று, இல்லைன்னா உங்களுக்கு ரிசர்வேஷன் கோட்டால வந்தீங்கன்னா முன்னுரிமை சான்று, இதெல்லாத்தையும் நீங்க அட்டாச் பண்ணணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் யாருக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செயற் செயற்பாளர், மாவட்ட நலச்சங்கம் மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம், காந்திஜி ரோடு, LIC building, இந்த அட்ரஸ் வந்து நீங்க வந்து போஸ்ட்ல வந்து அனுப்பணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து ஒரு ஒரு போஸ்டிங்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். பட் இந்த ஃபார்ம்லயே வந்து அந்த போஸ்டிங் நேமும் மென்ஷன் பண்ணிருப்பாங்க. ஸோ நீங்க எந்த போஸ்டிங் அப்ளை பண்றீங்களோ அதுக்கு உண்டான ஃபார்மை நீங்க டவுன்லோட் பண்ணி அதுக்கு வந்து நீங்க வந்து ஃபில் பண்ணி அட்டாச் பண்ணி அனுப்பணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இந்த இதுல வந்து என்னென்ன கேட்பாங்க, என்னென்ன வந்து நீங்க எழுதணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உங்களுக்கு வந்து உங்களோட நேமை வந்து மென்ஷன் பண்ணணும். நேமை மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்க ஃபாதர்ஸ் நேம் ஆர் உங்க கணவர் பெயர் அதை வந்து நீங்க வந்து அட்டாச் வந்து எங்க எழுதணும். நெக்ஸ்ட் உங்க ஃபோன் நம்பர், அப்புறம் உங்க டேட் ஆஃப் பர்த் என்னவோ அதை எழுதணும். சப்போஸ் நீங்க வந்து முன்னுரிமை வாங்கணும்னா இந்த கேட்டகரியில நீங்க வந்தீங்கன்னா நீங்க முன்னுரிமை வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கல்வி தகுதியில வந்து 10th 12th mark என்னவோ அதை மென்ஷன் பண்ணணும், பர்சன்டேஜா மென்ஷன் பண்ணணும், கிராஜுவேஷன் பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் கிளாஸ் வந்து மென்ஷன் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணும். அது கூட உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட் அட்டாச் பண்ணணும். நெக்ஸ்ட் உங்க பேசிக் அட்ரஸ் டீடைல்ஸ் வந்து அட்டாச் பண்ணி நீங்க எழுதி உங்க சைனை போட்டு நீங்க வந்து அந்த கொரியருக்கு அனுப்பணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து டேட்டா அசிஸ்டன்ட்டுக்கு இதே மாதிரி தான், அதே சேம் தான். பட் என்னன்னா இங்க ஃபார்ம் நேம் மட்டும் டிஃப்ரெண்டா இருக்கும், மற்றபடி வேற எந்த சேஞ்சுமே கிடையாது. நீங்க ஈஸியா வந்து இதையும் சைன் பண்ணி நீங்க அட்டாச் பண்ணிக்கலாம். அதே மாதிரிதான் ஒரு ஒரு போஸ்டிங்க்கும் டீட்டெயில்டா வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணிருப்பாங்க. சப்போஸ் நீங்க வந்து டிஸ்பென்சர் மல்டி பர்பஸ் ஒர்க்கர் இந்த போஸ்டிங்க்குனா நீங்க இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டைரக்டா அந்த இது வந்து ஓப்பன் ஆயிரும். ஓகேங்களா?
இந்த இதுல எவ்வளவு வந்து வேகன்சி இருக்கு, எங்கெங்க வந்து வேகன்சி வந்து ஃபில் பண்றாங்க, ஓகேங்களா? எப்படி அப்ளை பண்ணணும், அதாவது சேம் அட்ரஸ் தான். பட் என்னன்னா இந்த ஃபார்ம் நேம் மட்டும் மாறும், மற்றபடி வேற எந்த சேஞ்சுமே கிடையாது. ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த ஜாப் போஸ்டிங் பத்தின ஒரு சின்ன அப்டேட். இது மாதிரி வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு டெடிகேட்டடா ஒரு ஒரு வீடியோ மேக் பண்ணி அப்லோட் பண்றோம். Thanks for வாட்சிங்.